Hi friends, welcome to Sai hi-tech Nursery Garden. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் பார்சல் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பிளான்ட் சென்ட் பண்ணியிருக்கோம். எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்றது இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாங்க. ஸோ இந்த மாதிரி பிளான்ட் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன பிளான்ஸ் தேவைப்படுதுன்றதை நீங்கள் லிஸ்ட்டு சென்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு என்ன அமௌண்ட்ன்றதை நாங்கள் சென்ட் பண்ணுவோம். நீங்கள் எம்எஸ்எஸ் பார்சலில் எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியரில் இது மூணுத்துலையும் நாங்கள் சென்ட் பண்ண தயாராக இருக்கோம். ஸோ உங்களுக்கு எது நியரஸ்ட்டாக இருக்குன்றதை நீங்கள் பார்த்துட்டு சொன்னால் நாங்கள் பிளான் சென்ட் பண்ணுவோம். நல்ல குவாலிட்டியாக இருக்கிற பிளான்ஸ் நம்ம நர்ஸில் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுற நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பார்த்துருக்க ஒவ்வொருத்தருடைய பிளான்ஸுமே எந்த அளவுக்கு சேஃபாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பார்ட் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தார் சார் திருநெல்வேலியிலேருந்து. பார்த்தீங்கன்னா இம்ஃபெரிட்டி ஃபெரா, டாக்டர் ரோஸு, அப்புறம் மிட் நைட் ப்ளூ, அப்புறம் இன்னொரு ரோஸ் சொல்லியிருந்தார். அவர் சொன்ன பிளான்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேஃபாக நாங்கள் டிஸ்பேச் பண்ணி கொடுத்துருக்கோம். பிளான்ட் எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக டேப்பும் நீட்டாகவே பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரியான தெளிவான பிளான்ட் வேணும்னா கண்டிப்பாக நம்ம நர்ஸில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம கொடுக்குற உழைப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான பொருளாக இருக்குங்க. ஒவ்வொருத்தருக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் ஒரு பைசா வாங்குறோன்னா அந்த பைசாவுக்கான உழைப்பை நம்ம கண்டிப்பாக நீங்கள் சாய் ஹைடெக் நர்ஸில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா அந்த மாதிரியான பொருள், தரமான பொருளை தான் நாங்கள் கொடுத்துட்டு வரோம். யாருமே ஏமாற்றாமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வேகமாகவும் டெலிவரி பண்ண முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ட் தேவை இருந்தாலும், நீங்கள் கார்டனிங் பிளான்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டு பர்பஸ்க்காக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா செடிகள் மட்டும் சேல் பண்ணாமல் செடிகளுக்கு தேவையான வளர்ச்சி ஊக்கியான உரங்களையும் அதுக்கு என்ன கொடுத்தா கரெக்டாக இருக்குன்றதான உரமும் நாங்கள் சேல் பண்ணுறோம். உங்களுக்கு ஏதாவது உரம் தேவை இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஃபோட்டோ எடுத்து, ஏதாவது செடியில் பிரச்சனை இருந்ததுன்னா ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன மருந்து கொடுத்தா கரெக்டாக இருக்குன்றது நாங்கள் கண்டிப்பாக ஃபைண்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு சொல்லுவோம். கண்டிப்பாக நீங்கள் அந்த மருந்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ உங்களுடைய மாடி தோட்டத்துலையும் நல்லாவே நிறைய ஈல்டு எதிர்பார்க்க முடியும். இப்போ வெயில் காலன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா செடிகளை வந்து நல்லா பராமரிக்கணும். செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமான தேவை இருக்கும். அதனால தண்ணி வந்து பார்த்திங்கன்னா காலையிலையும் மாலையிலையும் கொடுக்கணும். எப்போவுமே செடிகளுக்கு கொடுக்க போகிறோம், மாடி தோட்டமோ இல்லை எங்கே வேணாலும் செடி கொடுக்க தண்ணி கொடுக்க போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிருந்தோன்னா நீங்கள் மார்னிங் டைம் 10 o'clockக்குள்ளேயும் ஈவினிங் 4 to 6 o'clockக்குள்ளேயும் நீங்கள் கொடுக்கறது ரொம்ப நல்லது. மருந்தடிக்கணும்னாலும் மருந்தடிக்கிறதுக்கான ஒரு டைமிங் இருக்குது, ஓகேங்களா? இந்த மாதிரி டைமிங்கை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ நல்லாவே இருக்கும் உங்களுடைய பிளான்ஸ். இன்றைக்கி அனுப்பின பிளான்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க, சார் நீங்கள் அனுப்பும் போது இல்லை ஃப்ளவர் பிளான்ட்டோட வித் ஃப்ளவரோடு அனுப்புவீங்களான்ட்டு. ஸோ நம்ம கொடுக்குற பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன ஆர்டர் பண்ணுறீங்களோ அதுதான் கொடுப்போம். அது கூட பூவோடையும் தான் சேர்ந்து தான் கொடுப்போம். ஏன்னா உங்களுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ண தெரியணும் இல்லையா? அதனால இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் love rose னு சொல்லுவாங்க. இந்த ரோஸ் கிடைக்கிறது ரொம்பவே ரேராக இருக்கும். இப்போதைக்கு நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா 3 பிளான்ட்ஸ் இருந்தது, 2 பிளான்ட்ஸ் செல் ஆகிடுச்சு, இன்னும் ஒரு பிளான்ட் தான் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ சேஃபாக நாங்கள் நீட்டாக பேக் பண்ணி அனுப்புவோம். உங்களுக்கும் அந்த மாதிரியான பார்சல் வேணும்னா நீங்கள் மறக்காமல் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம நர்ஸில் ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் மூலியமாக அனுப்புவோம். நீங்கள் எப்படி நர்ஸில் ஆர்டர் பண்ணுறீங்களோ அதே மாதிரி பிளான்ட்ஸ் வந்து சேரும். மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.